السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال الله تعالى أيضا في القرآن الكريم: النبي الأولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. وقال رسول الله صلى الله عليه وسلم أيضا: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரறிஞனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுடைய திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய ஜும்ஆவுடைய பயானை நான் ஆரம்பிக்கின்றேன். வல்ல ரஹ்மானுடைய அன்பும் அருளும் இந்த உலகத்திற்கு இறுதி நபியாக அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய இறுதி தூதர் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களின் வழிமுறையை தவறாமல் கடைபிடித்து வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபீன்கள், தபா தாபீன்கள் ஆகிய அனைவர் மீதும், குறிப்பாக புனிதம் நிறைந்த ஜும்ஆவுடைய தினத்தில் ஜும்ஆவுடைய தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்திற்காக இறைவனுடைய இல்லத்தில் கூடியிருக்கின்ற முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் ஆகிய அனைவரும் மீது என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் நாம் அனைவரும் ஜும்ஆவுடைய தினத்தில் இறைவனுடைய மார்க்கத்தை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இறைவனுடைய இல்லத்தில் நாம் ஒன்று கொண்டிருக்கிறோம். அத்தகைய இந்த நேரத்தில் மீலாதும் மீலாதை மௌலிதும் மீலாதை விட்டு மீளாத சமுதாயம் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் உங்களுக்கு மத்தியிலேயே மார்க்க அறிவுரைகளை எடுத்துரைக்க ஆசைப்படுகின்றேன். பொதுவாக நமது இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒவ்வொரு மாதமும் இஸ்லாத்தின் பெயரால் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டித்தராத பல நூதன வழிபாடுகள், புதுமையான அமல்கள் வணக்கத்தின் பெயரால், மார்க்கத்திலே நன்மையின் பெயரால் செய்யப்படுகின்ற காட்சியை நம்மால் பார்க்க முடிகின்றது. ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபிகளாரை நாங்கள் நேசிக்கின்றோம், நபிகளாரை நாங்கள் புகழ்கின்றோம் என்கின்ற பெயரால் நபிகளாரின் மீது அன்பை வைத்திருக்கிறோம், பாசத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரால் மௌலூத் பஜனை பாடல்களையும் மீலாது விழாக்களையும் இன்றைக்கு சமுதாயத்தவர்களால் நடத்தப்படுவதை நாம் பார்க்க முடிகின்றது. அவை இது போன்ற செயல்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா என்று சொன்னால், ஒருபோதும் இஸ்லாத்தில இதற்கும் மார்க்கத்திற்கும் எல்லா அளவு கூட அணு அளவுக்கு கூட மார்க்கத்தில் தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லை. இது எப்படி உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இல்லாத, நபிகளாருக்கு பிறகு சஹாபாக்களுடைய காலகட்டத்தில், தாபியங்களுடைய காலகட்டத்தில், தபா தாபியங்களுடைய காலகட்டத்தில் கூட மௌலூது மீலாது போன்ற விழாக்கள் அரங்கேற்றப்படவில்லை. இன்றைக்கு யாரோ ஒருவர் எழுதி வைத்திருக்கிறார், நாங்கள் பள்ளிவாசலிலே ஓதுகின்றோம் என்று சொல்லி என்ன செய்கிறார்கள்? நன்மையின் பெயரால் நன்மை என காரணம் காட்டி ஓதிக்கொள்கிறார்கள். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்துல நன்மை என கருதி ஒரு வழிபாட்டை, ஒரு அமலை நாம் செய்வதாக இருந்தால் அது மார்க்கத்திற்கு உரியவனான சொந்தக்காரனான அல்லாஹ் தாலாவால் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். மக்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், தூய இம்மார்க்கம் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது, அல்லாஹ்வுக்கே உரியது. அப்ப அல்லாஹ்வுக்கு சொந்தமான மார்க்கத்துல மார்க்கத்துல ஒரு சட்டத்தை சொல்வதாக இருந்தால், ஒரு வணக்கத்தை வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னால் ஒன்று இறைவன் சொல்லியிருக்க வேண்டும். அடுத்தபடியாக இறைவனால் அனுப்பப்பட்ட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். இப்ப குர்ஆன்லயே இல்ல, ஹதீஸ்லயே இல்ல. அப்ப குர்ஆன்லயே ஹதீஸ்ல இல்லைன்னா அது வழிபாடாகுமா? அது நன்மையாகுமா? நன்மையாகாது. இன்னும் சொல்ல போனால் அந்த மாதிரியான அனாச்சாரமான இந்த காரியங்களை அல்லாஹ் தஆலா செய்தாலும் என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ ஃபீஹி ஃபஹுவ ரத்துன். யார் நமது இந்த மார்க்க விவகாரத்துல அதில் இல்லாத ஒன்றை, மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை புதிதாக நுழைக்கின்றாரோ, புதிதாக அதில் ஏற்படுத்துகின்றாரோ, அவருடைய புதுமை, அவருடைய புதுமையான வழிபாடு இறைவனால் நிராகரிக்கப்படும், இறைவன் அதனை மறுத்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்தார். அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த எச்சரிக்கை செய்த அந்த காரியங்களை நபிகள் நாயகத்தின் பெயரால், இஸ்லாத்தின் பெயரால் மௌலூது போன்ற மீலாது போன்ற செயல்களை இன்றைக்கு சமுதாயத்தில் சர்வசாதாரணமாக நடத்தக்கூடிய ஒரு காட்சி பார்க்கிறோம். அப்ப மீலாது விழா என்று சொல்லி ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் தினத்தை கொண்டாடுகிறார்கள். இப்படி கொண்டாடுவது உண்மையில இஸ்லாமிய கலாச்சாரமா? மார்க்கத்துல உள்ள ஒரு விஷயமா? இது யாருடைய கலாச்சாரம்? பிறந்த நாள் விழா கொண்டாடுவது என்பது இஸ்லாமியர்களுடைய கலாச்சாரம் அல்ல, அது மேற்கத்திய கலாச்சாரம், அது முஸ்லிம்களுடைய கலாச்சாரம் கிடையாது, யூத நசாராக்களுடைய கலாச்சாரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள், ல தத்தபியுன்ன சுன்னனுன் மின் கப்லிக்கும். மக்களே, நீங்கள் உங்களுக்கு முன் இருந்த யூத நசாராக்கள், யூத கிறிஸ்தவர்களுடைய வழிமுறையை ஜானுக்கு ஜான், முழத்திற்கு முழம் நீங்கள் அப்படியே பின்பற்றுவீர்கள்.
அதை விடுத்து உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத், இந்த சமுதாயம் யூத கிறிஸ்தவர்களுடைய வழிமுறையை கடைபிடிக்க கூடாது, அவர்களை பின்பற்றக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்தார். அப்ப இன்னைக்கு முஸ்லிம் சமுதாய மக்கள் எப்படி கிறிஸ்தவர்கள் ஈசா நபி பிறந்த தினத்தை கிறிஸ்துமஸ் என்று சொல்லி கொண்டாடுகிறார்களோ அந்த மாதிரி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீலாதுன் நபி ரசூலுல்லாஹ்வுடைய பெயரால் நபி உத்த உதய உதய நபி உதய தின விழா என்ற பெயரால் ரசூலுல்லாஹ்வுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அப்ப இது வந்து இஸ்லாமிய மார்க்கத்துடைய ஒரு செயல் கிடையாது. மார்க்கம் இதை வழிகாட்டவில்லை. இது இஸ்லாம் அல்லாத பிற மத சம்பிரதாயங்கள், பிற மதத்தினுடைய கலாச்சாரங்கள். இன்னும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், உமை யப்தகி கைரல் இஸ்லாம தீனா ஃபலன் யுக்பல மின்ஹு. யார் இஸ்லாம் அல்லாத வழிமுறையை யார் தேர்ந்தெடுக்கிறாரோ விரும்புகின்றாரோ ஃபலன் யுக்பல மின்ஹு, அது அவரிடமிருந்து ஒரு காலம் ஏற்கப்படாது. வஹுவ ஆகிரத்தி மினல் காசிரீன். நாளை மறுமையில் அவர் எப்படி வருவாரு? நஷ்டவாளியாகத்தான் வருவாரு என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறார். அப்ப இன்றைக்கு முஸ்லிம்களிலே மீலாது விழாக்கள் நடத்தக்கூடியவர்கள், ஒவ்வொரு பஜனை பாடல்கள் பாடக்கூடியவர்கள் மாற்று மத கலாச்சாரத்தை பார்த்து காப்பிடித்து அப்படியே செய்கிறார்கள். அப்ப இஸ்லாம் அல்லாத இந்த வழிமுறையை விரும்பி இவர்கள் இந்த கேடுகட்ட காரியத்தை செய்தார்கள் என்று சொன்னால் மறுமையிலே இவர்கள் எப்படி வருவார்கள்? நஷ்டவாளியாகத்தான் வருவார்கள் என்று இறைவன் எச்சரிக்கை செய்கிறான். இன்னும் பாருங்க, அந்த மக்களிடத்துல போய் ஏன் தான் மீலாது கொண்டாடுகிறீர்கள், ஏன் நீங்கள் மௌலூத் பஜனை பாடல்களை பாடுகிறீர்கள் என்று கேட்போம் என்று சொன்னால் என்ன பதில் சொல்வார்கள்? அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்ந்து பாடக்கூடாதா, நபிகளாருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடாதா என்றெல்லாம் கேட்பார்கள். உண்மையிலே ஒரு முஸ்லிம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்து பேசலாம். புகழ்ந்து பேசுவதற்கு மார்க்கம் தடை விதிக்கவில்லை. ஏன் அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், சூரா இன்ஷிராஹ்ல, வரஃபஅனா லக திக்ரக், நபியே உமக்காக இறைவன் உங்களுடைய புகழை உயர்த்தி இருக்கிறார். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகில உலகத்துக்கு உங்களை அல்லாஹ் தூதராக அனுப்பியிருக்கிறான். இறைவன் அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்ந்த முறையில சரியான முறையில் அல்லாஹ் தஆலா புகழ்ந்து விட்டார். ரசூலுல்லாஹ்வுடைய அந்த புகழ்ச்சி இறைவன் உயர்த்தி விட்டார். இருபத்தி நான்கு மணி நேரம் உலகத்துல ஒரு மனிதர் நினைக்கப்படுகிறார் என்று சொன்னால், ஒரு தூதர் நினைக்கப்படுகிறார் என்று சொன்னால் அது முகமது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். வாங்கு உலகம் முழுவதும் தொழுகைக்காக வாங்கு சொல்லப்படுகிறது. அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வாசகம் ஒலிக்கிறது. உலகம் முழுவதும் இந்த பாங்கு ஓசையில நபிகளாருடைய பெயர்கள் ஒரு நாளைக்கு பல முறை சொல்லப்படுகிறது. இப்படி அல்லாஹ் தஆலா நபிகளாருடைய புகழ்ச்சியை உயர்த்திருக்கிறார். அவர் ரசூலுல்லாஹ்வை நாங்கள் புகழ்றோங்கிற பேரால இவங்க என்ன செய்யறாங்க? இஸ்லாத்தின் அடிப்படையை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஷிர்கு போன்ற மா பாதகமான செயல்களை சர்வசாதாரணமாக இவர்கள் செய்து வரக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். சுபஹான மௌலித் என்கிற அந்த புத்தகத்துல அந்த அரபி பஜனை பாடல்கள்ல சில வாசகங்கள் எல்லாம் வருகிறது, அரபு வாசகங்கள். அது எத்தகைய ஒரு வாசகங்களா இருக்குது? குர்ஆனுக்கு முரண்படக்கூடியதாக, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுக்கு மாற்றமானதாக அதுல வரக்கூடிய பஜனை பாடல்கள் இருக்கிறது. உண்மையிலே இந்த மௌலித் கிதாபை யார் எழுதினா? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இருந்துச்சா? நான்கு சஹாபாக்கள் காலத்துல இருந்துச்சா? தாபீன்கள் தபா தாபீன் காலத்துல இருந்துச்சா? ஏன் நான்கு இமாம்கள் காலத்துல இருந்ததா? அவர்களுடைய காலத்துல இல்ல. ஏன் இந்த மௌலூத் சுபஹான மௌலித் என்று சொல்லி தமிழ்ல மொழி பெயர்த்திருக்கிறார்களே, சுந்தரம் தமிழில் சுபஹான மௌலித் என்று சொல்லி அதுல எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த மௌலித் புத்தகத்தை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதியிருக்கலாம், இன்னார் எழுதியிருக்கலாம், அவர் எழுதியிருக்கலாம் தான் சொல்லி இவங்க எழுதி வச்சிருக்கிறாங்களே தவிர இன்னா மனிதர்தான் இந்த புத்தகத்தை எழுதினார் என்று தெளிவான சாட்சி இல்லை, தெளிவான ஆதாரம் இல்லை. அத்தகைய ஒரு புத்தகத்தை பள்ளிவாசலில் வைத்து நன்மை என கருதி வணக்கத்தின் பேரால் செய்யக்கூடிய கேடுகட்ட ஒரு அனாச்சாரமான காரியத்தை பள்ளிவாசல் நடத்தக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா சொல்றான், பள்ளிவாசல்னா என்ன, அந்த பள்ளிவாசலுடைய இலக்கணம் என்ன, பள்ளிவாசல் ஏன் கட்டப்பட்டிருக்கிறது என்பதை அல்லாஹ் சூரா ஜின்ல சொல்றான். வஅன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. பள்ளிவாசல் எல்லாம் யாருக்கு சொந்தமானது? இறைவனுக்கே சொந்தமானது. அல்லாஹ் சொல்றான், பள்ளிவாசல் யாவும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வோடு சேர்த்து யாரையும் கூப்பிடாதீர்கள், அழைத்து பிரார்த்திக்காதீர்கள். அது பள்ளிவாசல்ல அல்லாஹ்வை வணங்கணும், இறைவனை அழைத்து துஆ செய்யணும், பிரார்த்திக்கணும். அதுக்காகத்தான் பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு சுபஹான மௌலித் என்கிற அந்த புத்தகத்துல, அந்த மௌலித் என்கிற அந்த புத்தகத்துல இந்த பாடல்களை, பஜனை பாடல்களை பாடுறாங்களே, ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறோம், ரசூலுல்லாஹ்வை புகழ்றோங்கிற பேரால நபிகளாரை அல்லாஹ்வுடைய ரேஞ்சில, இறைவனுடைய தன்மைக்கு அந்த ரேஞ்சில வைத்து என்ன செய்கிறார்கள்? ஓதுகின்றார்கள். அதிலே வரக்கூடிய ஒரு வாசகம் வருகிறது. ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, அந்த கஃபாருல் ஹதாயா, நபியே நீங்கள் தான் பாவங்களை மன்னிக்க வேண்டும். அந்த சத்தாருல் மசாவி, தீமையை நீங்கள் தான் மறைக்கணும். துருவில் மூமிகார், அழி தொழியக்கூடிய பாவங்களை நீங்கள் தான் மறைக்கணும். பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் ஆற்றல் யாருக்கு இருக்குது? படைத்த இறைவனுக்கு இருக்குதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இருக்குதா? ரசூலுல்லாஹ் என்னைக்காவது எனக்கு பாவ மன்னிப்பு வழங்கக்கூடிய அதிகாரம் இருக்குது, அந்த ஆற்றல் இருக்குது, என்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேளுங்க நபித்தோழர்களே என்று சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு நாள் சொல்லியிருக்கிறாங்களா? ரசூலுல்லாஹ் மாறாக சொன்னாங்க. ஒரு ஹதீஸ்ல வருகின்றது, இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ, நான் அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு நாளும் அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி, அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கிறேன், வ அத்தூபு இலைஹி, அவனிடத்திலே திரும்புகிறேன் என்று எழுபதுக்கும் மேற்பட்ட முறை, இன்னொரு ஹதீஸ்ல நூறு தடவைக்கு மேலாக ஒரு நாளைக்கு நான் அல்லாஹ்ட்ட சொல்லி நான் பாவ மன்னிப்பு வேண்டேன். யாரு சொல்றா? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாளைக்கு நூறு தடவை அஸ்தக்ஃபிருல்லாஹி வ அத்தூபு இலைஹி என்று சொல்லி இறைவனிடத்துல தான் பாவ மன்னிப்பு வேண்டினார்கள். ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட தான் பாவ மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னும் அல்லாஹ் தெல்ல தெளிவாக குர்ஆன்ல சொல்கிறான், வமை யக்ஃபிரு துனுப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை யார் மன்னிக்க முடியும்? இன்னல்லாஹ கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புமிக்கவனாகவும் இருக்கிறார். இப்படி நிறைய குர்ஆனுடைய வசனங்கள் பாவங்களை நான் தான் மன்னிப்பேன், என்னை தவிர யாரும் மன்னிக்கவே முடியாது என்று இறைவன் தெல்ல தெளிவாக பிரகடனப்படுத்துகிறார். வைதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், தமக்கு எதிராக வரம்பு மீறிய அவர்கள் பாவம் செய்தாலோ தீமை செய்தாலோ அல்லாஹ்வை நோக்கி மீள்வார்கள். செய்த தீமைகளுக்கு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை வேண்டுவார்கள். இன்னல்லாஹ் யக்ஃபிரு துனூப ஜமீஆ, பாவங்கள் அனைத்தையும் இறைவன் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். குர்ஆனுடைய வசனம் ஹதீஸ் எல்லாம் சொல்லுது, அல்லாஹ் தான் பாவத்தை மன்னிப்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறைவன் தான் பாவங்களை மன்னிப்பான், வேறு யாரும் மன்னிக்க முடியாது என்று சுபஹான மௌலிதுங்கிற புத்தகத்துல எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த பஜனை பாடல்களை ரசூலுல்லாஹ் புகழ்கிற பேரால இஸ்லாத்தின் அடிப்படை என்ன செய்யறாங்க, தகர்த்தெறிந்து ரசூலுல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய இடத்தை என்ன செய்கிறார்கள், வைத்து அழகு பார்க்கின்றார்கள். அந்த இணை வைப்பு வரிகளை எல்லாம் அரங்கேறக்கூடிய ஒரு இடமாக இந்த பள்ளிவாசல் அந்த மௌலித் பஜனை பாடல்கள் ஓதுறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு இணை வைப்பு! சின்ன பாவமா, சாதாரண பாவமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், வமை யுஷ்ரிக் பில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றார்களோ அவர் ஃபகத் இஃப்தரா இஸ்மன் அதீமா, மகத்தான பாவத்தையே அவர் கற்பனை செய்தார். அல்லாஹ் சொல்றான், இணை வைக்கிறவங்க சின்ன பாவம் கிடையாது, மகத்தான பாவம், பெரும் பாவத்தை அவர் கற்பனை செய்தார். இன்னும் யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹரமல்லாஹு அலைஹி ஜன்னா, சொர்க்கத்தை அவருக்கு நான் விலக்கப்பட்டதாக தடை செய்யப்பட்டதாக ஆக்கிவிட்டேன். அப்ப அல்லாஹ்வுக்கு இணை வச்சா சொர்க்கம் ஹராம், நிரந்தரமாக நரகத்துல தான் இருக்கணும். இதை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வாசகங்கள் எல்லாம் சர்வ சாதாரணமாக என்ன செய்யறாங்க, பள்ளி வாசலில உட்கார்ந்து கொண்டு நன்மையின் பெயரால் வணக்கத்தின் பெயரால் சுபஹான மௌலித் பஜனை பாடல்களை ஓதி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அந்த வாசகம் எல்லாம் வருது, அஸ்ஸலாமு அலைக்க தைனல் அம்பியாய் பாடுகிறார்கள் ராகமாக. நபிமார்களின் அலங்காரமே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். அதில் வருகின்றது அஸ்ஸலாமு அலைக்க யா முப்ரி சகாமி, நோயை நீக்கக்கூடியவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். சுப்ஹானல்லாஹ், நோய் நீக்கக்கூடிய அதிகாரம் ஆற்றல் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ்வுக்கு இருக்குதா?
அல்லது இறைவனுக்கு இருக்குதா? ஒரு காலம் ரசூலுல்லாஹ் எனக்கு நோய் நீக்கக்கூடிய அதிகாரம் இருக்குதுப்பா, உங்களுக்கு ஏற்பட்ட நோயை என்கிட்ட வந்து முறையிடுங்க, நான் நீக்குகிறேன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? மாறாக ரசூலுல்லாஹ் எப்படி துவா செஞ்சாங்க? அது ஹிபில் பாஸ் ரப்பன் நாசி இஷ்பி வஅன்த ஷாஃபி லா ஷிஃபாஉக ஷிஃபான் வலா யுகாதிரு சகமா. மனிதர்களின் இறைவா, மனிதர்களின் ரட்சகனே, நோயை நீக்கக்கூடியவனே, நீதான் நோய்க்கு நிவாரணத்தை தரணும். எந்த ஒரு நோயையும் விட்டு வைக்காத ஒரு குணத்தை ஷிஃபாவை தந்தருள்வாயாக. இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இறைவன்ட்ட அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. இதுதான் ஹதீஸ் நமக்கு சொல்லுது. ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை நமக்கு இப்படிதான் காட்டுது. ஆனால் மௌலூத் புத்தகத்துல ரசூலுல்லாஹ் பார்த்து ஓதுறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் யா முப்ரி சகாமி, நோயை நீக்கக்கூடியவரே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். ஏன் ரசூலுல்லாஹ்க்கு எவ்வளவு நோய் ஏற்பட்டுச்சு? ரசூலுல்லாஹ் அவர்கள் மரணிப்பதற்கு ஒரு சில நாட்கள் முன்பாக தன்னுடைய வீட்டிலிருந்து பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வருகிறார்கள். ஒரு பக்கம் ஃபதுல் பின் அப்பாஸ், இன்னொரு பக்கம் இன்னொரு சஹாபி, இரண்டு சஹாபியுடைய தோள் புஜத்துல கைகளை மேல போட்டு ரசூலுல்லாஹ்வுடைய கால் விரல்கள் தரையில கோடு போட்டு கொண்டிருக்கிறது, நடக்கவும் முடியல. ரசூலுல்லாஹ்வுடைய நோய் அந்த கடுமையான நேரத்துல கூட பள்ளிவாசலுக்கு ரசூலுல்லாஹ் நடந்து வர்றாங்க. மக்கள் தொழுறாங்களா, பள்ளிவாசல தொழுகை நடக்குதா என்று சொல்லி ரசூலுல்லாஹ் அந்த நேரத்தில் வந்தாங்க. ஏன் ரசூலுல்லாஹ்வுக்கு நோய் நீக்கக்கூடிய அதிகாரம் இருந்துச்சுன்னா தனக்கு ஏற்பட்ட அந்த நோயை ரசூலுல்லாஹ் நீக்கி இருக்கலாமே. மாறாக ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? குல்லா அம்லிகு லி நஃப்ஸி லர்ரோ வலா ரஷதா வலா நஃபா. இறைவன் நாடினாலே தவிர எனக்கு நான் நன்மையோ தீமையோ செய்ய முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நபியே அல்லாஹ் உமக்கு ஒரு நோயை, ஒரு கெடுதியை நாடிவிட்டால், ஒரு தீங்கை நாடிவிட்டால் அதை தடுப்பவர் யாரும் இல்லை. அல்லாஹ் ஒரு நன்மையை கொடுத்துட்டான்னு சொன்னா உங்களுக்கு அதை கொடுப்பவர் யாரும் இல்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அவன் நல்லது கெட்டது இன்பம் துன்பம் அனைத்தும் இறைவன் புறத்திலிருந்து வருது. ஆனால் இவங்க சொல்றாங்க, இந்த சுபான மௌலித் என்ற அந்த புத்தகத்துல வருகிறது, ரசூலுல்லாஹ் நோயை நீக்கணும். ஒரு நோய் நீக்கக்கூடிய அதிகாரம் எந்த ஒரு மனிதருக்கு அல்லாஹ் இருக்கிறானா? இறை தூதர்கள் எந்த ஒரு நபிக்கு அல்லாஹ் தந்திருக்கிறானா? எந்த ஒரு நபிக்கும் தரல. ஏகத்துவ இமாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா, இப்ராஹிமை உற்ற நண்பனாக இறைவன் ஆக்கிக் கொண்டான் என்று அல்லாஹ் புகழாரம் சூட்டுகிறானே, அத்தகைய ஏகத்துவ இமாம் இறைவனுடைய உற்ற நேசரான இப்ராஹிம் நபி நோய்வாய்ப்பட்டார்கள். இவரிடத்தில் துவா செய்ய செய்தார்கள். ஃபைதா மரீத்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டால் எனக்கு நோய்க்கு நிவாரணத்தை என்னுடைய இறைவன் வழங்குகிறான். இப்படித்தான் இப்ராஹிம் நபி சொன்னார். ஏன் இறை தூதர்கள்ல ஒரு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவருக்கு ஏற்படாத நோயா?
எத்தகைய ஒரு நோய் ஏற்பட்டது? வ அய்யூப இது நாம் ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், எனக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டது யா அல்லாஹ், நீ தான் கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன், நோயை நீக்கிற யா அல்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்றாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? ஃபஸ்தஜப்னா லஹு வ கஷப்னா மின் துர்ரி, அவருக்கு ஏற்பட்ட அந்த நோயை நீக்கிறோம், அவருக்கு நாம் பதிலளித்தோம், அவருடைய நோயை நீக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே. எந்த ஒரு மனிதனுக்கும் நோயை நீக்கக்கூடிய அதிகாரத்தை இறைவன் வழங்கவில்லை, அதை அல்லாஹ் தன்வசம் தான் வைத்திருக்கிறான். அப்ப இந்த மௌலூது பஜனை பாடல்கள் இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையை தகர்த்தெறியக்கூடியதாக இருக்கிறது. இது குப்பையில இருக்க வேண்டிய அந்த புத்தகத்தை எல்லாம் பள்ளிவாசல்ல நன்மை என கருதி ஓதுகின்றார்கள். இவ்வாறு ஓதுவது மார்க்கத்துல இல்லாதது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எச்சரிக்கை செய்றாங்க. வஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதா, புதிதாக உருவாக்கப்பட்டது ஒவ்வொன்றும் பிதஅத்து, ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு. வ குல்ல தலாலத்தின் பின்னால், ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரக நெருப்பில கொண்டு போய் தள்ளும் என்று ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. ஆக இந்த சுபஹான மௌலித் பஜனை பாடல்கள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துல இல்லை, அதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அதே மாதிரி மீலாது விழா, ரசூலுல்லாஹ் பேரால பிறந்த நாள் விழா கொண்டாடுறது அதுவும் மார்க்கத்தில் இல்லை. ரசூலுல்லாஹி தெளிவாக சொன்னாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒருவர் மாற்று மத கலாச்சாரத்தை பார்த்து, பிற மத கலாச்சாரத்தை பார்த்து அப்படியே நடக்கிறாரோ, காப்பியடித்து செய்கிறாரோ, அவரும் அவர்களை சேர்ந்தவரே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, எச்சரிக்கை செய்றாங்க. ஆக மௌலூதும் மீலாதும் இஸ்லாத்தில் இல்லை. ஆக இஸ்லாமிய மார்க்கம் இத்தகைய நூதனமான புதுமையான வணக்கத்தை விட்டு இஸ்லாமிய மார்க்கம் நம்மை தடுக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் உண்மையான மார்க்கத்தை அறிந்து குர்ஆன் ஹதீஸை சரியான வடிவில பின்பற்றி மறுமையிலே சொர்க்கம் செல்லக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று கூறி எனது இந்த முதல் உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற உரையில இஸ்லாத்தின் பார்வையில் மௌலூதும் மீலாதும் என்ற தலைப்பில பல மார்க்க செய்திகளை அறிந்து கொண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஒரு சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இவ்வாறு மார்க்கத்துக்கு எதிராக மௌலூது மீலாது விழாவை நடத்தக்கூடியவர்கள் ரசூலுல்லாவை நேசிக்கிறோங்கிற பேரால இந்த மாதிரியான காரியத்தை தாங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கு ஆதாரமாக சொல்வார்கள். உண்மையிலே நபிகளாரை எப்படி நேசிக்கணும், அல்லாஹ் தஆலா எப்படி நேசிக்க சொல்றார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலகட்டத்தில் இருந்த நபித்தோழர்கள் எப்படி நேசித்தார்கள் என்பதை இன்றைக்கு சமுதாய மக்கள் விளங்கிக் கொள்ளவில்லை. அதனால தான் என்ன செய்யறாங்க, இன்னைக்கு இஸ்லாத்தின் பேரால் புதுமையான வழிபாடுகளை உருவாக்கி அதை செய்து வருகிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அந்நபியுல் அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொல்கிறான், இந்த தூதர் முகமது இருக்கிறாரே, நம்பிக்கை கொண்டவருக்கு உயிரை விட மேலானவர். வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும், அவருடைய மனைவிமார்கள் நம்பிக்கை கொண்டவருக்கு தாய்மார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அப்போ ஒரு முஸ்லிம் தன்னுடைய உயிரை விட ரசூலுல்லாஹ்வை என்ன செய்யணும், நேசிக்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தன்னை ஒரு முஸ்லிம் எந்த அளவுக்கு நேசிக்கணும்ன்றாங்க. ஒரு கட்டத்துல ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் உங்களை என்னுடைய தாயை விட, தகப்பனாரை விட, என்னுடைய பிள்ளையை விட உங்களை நான் நேசிக்கிறேன், உயிரை தவிரன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவருக்கு உங்களுடைய தாயை விட, தகப்பனாரை விட, உங்களுடைய பெற்றோர்களை விட, உங்களுடைய பிள்ளைகளை விட, அகில மக்கள் அனைவரையும் விட நான் அதிகம் நேசத்திற்கு உள்ளாகும் வரை, உயிரை விட நீங்கள் நேசிக்காத வரை ஈமான் கொண்டவராகவே முடியாது என்று ரசூலுல்லாஹி சொன்னார். அவர் பிறகு அந்த சஹாபி மாற்றுகிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களை என்னுடைய உயிருக்கு மேலாக நேசிக்கிறேன் என்றார். அவர் ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, அதை ஆமோதிக்கிறார். அப்போ ஒரு முஸ்லிம் ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும், தன்னுடைய உயிரை விட மேலாக மதிக்க வேண்டும், ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறோம் சொல்லி அல்லாஹ் தான் ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அவ்வாறு நேசித்தால் தான் ஈமான் முழுமை பெறும் என்று ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்தில் வராங்க, மத்த சாஆ, மறுமை நாள் எப்போது நிகழும், எப்போது ஏற்படும் யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்கன்றார். அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, மாதா ஆதத்தலஹா, மறுமை நாள் எப்போதுன்னு சொல்லி கேட்கிறேப்பா, அதுக்காக நீ என்ன தயார் செஞ்சிருக்கிற, என்ன அமல்களை செஞ்சிருக்கிற ரசூலுல்லாஹ் அப்படி கேட்கிறாங்க. அப்ப இந்த சஹாபி சொல்றாரு, இன்னி நான் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதராகிய உங்களையும் நான் நேசிக்கிறேன், அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதராகிய உங்களை நேசிக்கிறேன், இதுதான் நான் செய்யக்கூடிய காரியம்ன்றார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ யாரை நேசிக்கிறாயோ அவர்களோடு நீ சொர்க்கத்தில் இருப்பாய். ரசூலுல்லாஹ் அவங்க நற்செய்தி சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய நேசம் பாசம் என்பது நம்ம வாயளவுக்கு நாம சொல்லிக் கொள்ளாம ரசூலுல்லாஹ்வுடைய இடத்துல இன்னும் சில சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை விடாமல் அந்த சுன்னத்தான விஷயங்களை கடைபிடிக்கக்கூடியவர்களாக நபித்தோழர்களும் நபித்தோழர்களும் இருந்தாங்க. அந்த அடிப்படையில் நாம் இருக்கிறோம். ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். ரசூலுல்லாஹ்வுடைய காலகட்டத்துல உம்மு ஹபீபாங்கிற சஹாபிய பெண்மணி, இந்த பெண்மணி கிட்ட ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க. என்ன, மன் சல்லா இஸ்னத்தை அஷரத்த ரகஅத்தன் ஃபீ யௌமின் வ லைலத்தின் புனியலோ பிஹின்ன பைத்துன் ஃபில் ஜன்னா. எந்த ஒரு முஸ்லிமான அடியான் இரவிலும் சரி பகலிலும் சரி சுன்னத்தான உபரியான பன்னிரண்டு ரக்காத் தொழுகையை தொழுகின்றாரோ அந்த அடியானுக்காக இறைவன் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுவார். இதை ரசூலுல்லாஹி ஒரு நற்செய்தியா சொல்றாங்க. இந்த பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட கேக்குறாங்க, கேட்டுட்டு சொல்றாங்க, கமா தரத்துன்ன முந்து சமீத்துன்ன மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதருடைய நாவிலிருந்து என்னைக்கு இந்த ஹதீஸை நான் கேட்டேனோ அன்னைக்கிலிருந்து இந்த சுன்னத்தான தொழுகை நான் விட்டதே கிடையாது. சுப்ஹானல்லாஹ், அமல்கள்ல எவ்வளவு ஒரு பேருதல் பாருங்க. ரசூலுல்லாஹை நேசிக்கிறேங்கிற பேரால ஐவல தொழுகைக்கு பள்ளிவாசல் பக்கம் கூட போகாம மௌலது மீலாது என்று சொல்லி பஜனை பாடல்கள்ல மீலாது உருவகத்துல கலந்து கொள்ளக்கூடிய முஸ்லிம்கள் என்ன செய்யணும்? சிந்திக்க வேண்டும். சஹாபிய பெண்கள் எப்படி இருந்தாங்க? ஐவேளை தொழுது முன்பின் சுன்னத்துகளை பேணி தொழக்கூடிய மக்களாக இருந்தாங்க. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ்வுடைய தோழர் ரபியூ பின் காப் பின் அல் அஸ்லமிங்கிற சஹாபி ரசூலுல்லாஹ் இரவுல ரசூலுல்லாஹ் கூட தங்கி இருப்பாங்களாம். ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜுத் தொழுகைக்காக எதிர்க்கின்ற பொழுது குழு செய்வதற்காக தண்ணி எடுத்து கொடுப்பாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நீங்கள் என்னிடத்துல வேண்டியதை கேளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்றாங்க. அப்ப இந்த சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட காசு பணத்தை பதவியை எதையும் கேட்கல. எதை கேட்டாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் அவர்களே, நாளை மறுமை நாளில் சொர்க்கத்துல உங்களோடு நான் இருக்க வேண்டும். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, நீ உலகத்துல அதிகம் தொழுது அதிகம் சஜ்தா செய்து எனக்கு உதவி செய், அதிகம் நீ தொழு, ஐவர தொழுகை பேணி தொழு, அதிகம் சஜிதா செய், மறுமையில சொர்க்கத்துல என்னோடு நீ இருக்கலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நற்செய்தியாக சொல்லி காட்டுறாங்க. அவர் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வை நேசித்தார்கள். நேசித்ததின் விளைவாக ரசூலுல்லாஹ்வுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை இதனை முழு வீச்சாக உயர் நாடியாக கடைபிடித்தார்கள். நாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவருடைய நபி தோழர்களைப் போல அவருடைய தோழர்களைப் போல ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைகளை உறுதியான முறையில பின்பற்றி வாழ்ந்து அல்லாஹ்வுடைய அந்த நேசத்தையும் நபிகளாருடைய அந்த நேசத்தையும் உண்மையான முறையில இந்த உலகத்திலையும் மறுமையில அல்லாஹ்விடத்துல அதனுடைய நன்மையாக சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்குவானாக என்று கூறி எனது இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.